கவிதை பார்வை. இத்தாலியை சேர்ந்த பிரபல சிற்ப கலைஞர் மிக்கேலேஞ்சலோவிடம் உங்களால் எப்படி அற்புதமான சிற்பங்களை உருவாக்க முடிகிறது என்று கேட்டபோது, ஒவ்வொரு கற்களுக்குள்ளேயும் முழுமையடைந்த சிற்பங்கள் இருக்கின்றன. ஒரு சிறந்த சிற்பியின் பணி தேவையில்லாத கற்களை அகற்றி அந்த சிற்பங்களை கண்டுபிடித்து விடுவிப்பது மட்டுமே என்று கூறினார். அதுபோல எண்ணங்களை வார்த்தைகளால் வடித்து கோர்வையாக கவி படைக்கும் அனைவரும் கவியே. அக்கவிக்கு கற்பனை தடைகளாக இருக்கும் பயம், சிரமம், ஐயப்பாடுகள் அவை அனைத்தையும் நீக்கி ஊக்கம் தந்து வழிகாட்டும் விமர்சகர் பணி மிகவும் தேவையானது. அதை சொல்லாடும் முன்றில் கவிதை பார்வை பகுதியில் சிறப்பாக செய்து வரும் திரு யாழிசை மணிவண்ணன் அவர்களுக்கு நன்றி. முன்றில் இருபத்தி ஒன்றுக்கான போட்டி கவிதைகளை விமர்சித்து கருத்துக்களை பகிர திரு யாழிசை மணிவண்ணன் அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அம்மாவும் அக்காவும் குடிசையும் தூக்கத்தில் ஆழ்ந்திருந்த போது மண்ணெண்ணெய் மணக்கின்ற இருட்டிலிருந்து எழுந்து வந்த குழந்தை இறைவனிடம் கேட்டது, ஒருபோதும் தேயாத ஒரு பென்சில் வேண்டும் என்று. இறைவனும் ஒரு நல்ல பென்சிலை கொடுத்துவிட்டு சொன்னான், பத்திரமாக வைத்துக்கொள், ஒருபோதும் எழுதக்கூடாது. கவிஞர் தீக்குண்ணியோட கவிதை, தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறது என் டி ராஜ்குமார். இது மூன்றாவது மாதமாக நான் தொடர்ந்து கவிதை குறித்து பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்க்க போகிற அளவில் இந்த மாதம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது எனக்கு. கவிதைகளை வாங்கி பார்த்தோன்னே பதினோரு கவிதைகள் வந்திருக்கிறது. எல்லா கவிதையுமே வந்து சிலர் வந்து தலைப்பு முயற்சி பண்ணியிருக்காங்க, அது நல்ல முயற்சியாக இருக்குது. வடிவ நேர்த்தி, கருப்பொருள் தேர்வு செய்தது, அப்புறம் கூடுதல் கவனம் எடுத்து பிழைகளை குறைத்து கொண்டது, இது எல்லாமே வந்து முன்னேற்றம் அடைஞ்சிருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது பார்க்குறப்போ. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதையும் மீறி பிழைகள் இருக்க தான் செய்யுது, இருந்தாலும் பரவாயில்ல, ஓரளவு முன்பை விட இப்போ ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான் பொதுவான கருத்து. சரி, கவிதைகளை போயிடுவோம். தெளிந்த வானம் ஒரு பாலையை நிறுவுகிறது அப்படின்னு ஆரம்பிக்கிற முதல் கவிதை. கவிதைக்குள் வந்து ஒரு ஒரு சொல்லை வந்து திரும்ப திரும்ப எல்லா கவிதைகளும் ஒரு கவிஞர் தொடர்ந்து எழுதுவதன் மூலமாக அவர் வந்து அவர் தன்னை தன்னுடைய கவிதை வந்து மறைமுகமாக அடையாளப்படுத்துகிற மாதிரி ஒரு போக்கு இதில் இருக்குது. அதெல்லாம் தவிர்க்கலாம். எல்லா கருப்பொருளும் சுற்றி வந்து காதலில் தான் முடியணுமா அப்படிங்கிறதையும் அந்த கவிஞர் கொஞ்சம் பரிசீலனை பண்ணிக்கணும். கொஞ்சம் புரிதல் சிக்கலும் அதில் கொஞ்சம் இருக்குது. இன்னும் இன்னும் கூட கொஞ்சம் அதை தெளிவாக எழுதியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அவர் கொஞ்சம் அந்த கவிதையை கொஞ்சம் அந்த கவிஞர் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். மற்றபடி நல்ல கவிதை தான், நல்ல தொடக்கமும் கூட அந்த கவிதைக்கு. வாழ்த்துக்கள்.
இரண்டாவது கவிதை வந்து ஒரு துளி அப்படிங்கிற கவிதை. அது ரொம்ப நல்லா இருந்தது அந்த கவிதை. அதில் வந்து நடுவில் ஒரு இரண்டு வரிகளை பார்த்தேன்னா, வட்டத்தி வட்டத்திற்குள் நின்று கொண்டு சதுரத்தை குறை சொல்கிறேன், சதுரத்தின் ஓரங்கள் என்னை பகடி செய்கின்றன அப்படிங்கிற மாதிரியான வரிகள்லாம் அதில் இருக்குது. அதுவும் ரொம்ப பிடிச்ச பிடிச்ச மாதிரி இருந்தது அந்த கவிதை, நல்லா இருக்குது. அவர்களுக்கு வாழ்த்துக்கள், அந்த கவிஞருக்கும் வாழ்த்துக்கள். மூன்றாவது கவிதை வந்து தலைப்பு இல்லை, ரொம்ப சின்ன கவிதை, நான் அதை வாசிக்கிறேன். நான் என்ன செய்து விட்டேன், என்னிடம் இவ்வளவு எதிர்பார்ப்பு. இயல்பிலேயே நான் அழகான நாய்தான், என்னிடம் ஏன் இந்த எதிர்பார்ப்பு, ஏன் சிங்கமாக இல்லை என்று இப்போது நானும் புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டேன். இந்த இடத்துல கவிதை முடிந்து விட்டதா நான் நினைக்கிறேன். அவங்க வந்து அதற்கு பிறகு மூன்று வரி எழுதியிருக்காங்க, மூன்று வார்த்தை தான். அந்த மூன்று வார்த்தை வந்து பிடரி இல்லா சிங்கமாக அப்படின்னு போட்டு பிராக்கெட்ல ஆனா போட்டிருக்காங்க, அசிங்கமாக அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. அது ஒரு பிரச்சார துணியை கொடுக்குது. அதுக்கு முன்னாடியே கவிதை முடிஞ்சிருச்சு. இது இல்லைன்னா நீங்கள் வந்து அதை சிங்கம் தான் அப்படிங்கிறதுக்கு தலைப்புல வேற ஏதாவது ஒரு மீன்ஸ் சிங்கம் தான் தலைப்புல அடையாளப்படுத்தி கூட நீங்கள் முயற்சி பண்ணிருக்கலாம். நாலாவது கவிதை வந்து பற்றற்றான் அப்படிங்கிற ஒரு கவிதை. இதுலையுமே வந்து சில நல்ல வரிகள் இருக்குது. என்னன்னா ஒரு பத்தியில வந்து ஏமாற்றம் உறுதிதான் என்றாலும் ஏற்பது உறுதியிலும் உறுதியான உரையாற்றும் உறுதியான உள்ளம் இருந்தால் போதாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு அயற்சி தரக்கூடிய தொடர்ந்து ஒரு ஒரு சொல் ஒரு சொல் வந்து திரும்ப திரும்ப ஒரு கவிதைக்குள் ஒரு ஒரு பத்திக்குள் பயணிப்பது கொஞ்சம் கொஞ்சம் வாசிக்கிறவங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும். அதையெல்லாம் கொஞ்சம் மாற்றி முயற்சி பண்ணலாம். பிரிவின் துயர்மிகு வலி அறிந்ததுதான் எனினும் அந்நொடியில் ருசிக்கும் இனிமையான கள்ளிப்பழத்திற்காக கள்ளிக்காட்டினை தேடி அலையும் பித்தி நிலை எப்போதும் இருந்தால் போதாதா அப்படிங்கிற வரியெல்லாம் நல்லா இருக்குது இந்த இந்த கவிதையில. அவருக்கும் வாழ்த்துக்கள். குறும்பின் ருசி அப்படிங்கிற தலைப்புல இன்னும் அடுத்த கவிதை இருக்குது. இந்த கவிதையுமே வந்து கடைசி மூன்று வரி வந்து கொஞ்சம் அதிகமாக போயிட்டு தான் நான் நினைக்கிறேன். இரண்டாவது பத்தி இப்படி ஆரம்பிக்குது. வாழ்க்கையின் மறுபக்கம் ஒரு தன்னிறைவு அடைந்த இளைஞனாய் பள்ளி பள்ளி பருவத்தில் சுவைக்க மறுத்த மிட்டாய் பொட்டலத்தை அவன் சம்பாதித்து காசு வாங்கிய போது அவன் எதிர்பார்த்த சுவையும் இல்லை, மனம் உயர்ந்த உற்சாகமும் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் அந்த கவிதை வந்து அந்த கருப்பொருளுக்கான நியாயத்தை செய்து விடுகிறது. அதை மீறி வந்து அந்த கவிஞர் வந்து குறும்பில் தான் ருசி என்று உணர்ந்தவனாய் தன்னைத்தானே திட்டிக் கொண்டான் யோக்கியன் அப்படின்னு ஒரு ஒரு மூன்று வரி எழுதியிருக்காங்க. அந்த வரி வந்து கொஞ்சம் கூடுதலாக தெரியுது இந்த கவிதைக்கு. தலைப்பு பாராட்டக்கூடியது, அவருக்கும் பாராட்டுக்கள். உதாசீன உறவுகள் அப்படின்னு ஒரு கவிதை இருக்குது. இந்த கவிதையை படித்தோன்னே எனக்கு சிட்டிசன் படத்தில் அஜித் பேசுகிற டைலாக் ஞாபகம் வந்துடுது. பெண் எடுத்தோர் பெண் கொடுத்தோர் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி தான் ஆரம்பிக்குது அந்த கவிதை. பெண் கொடுத்தோர் பொன் கொடுத்தோர் அப்படின்னு ஆரம்பிக்குது ஒரு சந்த நடையில. ஆஹ் இதுல கருத்து வந்து நீங்க கருவையே மாற்றலாம் அந்த மாதிரி உறவுகளுக்குள், அந்த மாதிரி அது அது உறவுகளுக்குள் உள்ளதை சொல்லலாம். அது அப்படியே வெளிப்படையா இருக்குது. இதெல்லாம் ஏற்கனவே எல்லாமே பண்ணதுதான். ஆஹ் வரதட்சணை கொடுமை, அல்லது மாமியார் மாமனார் மாமியார் கொடுமை, இது எல்லாமே நம்ம ஏற்கனவே நிறைய கவிதைகளை பார்த்தது. அதனால அவங்க வந்து கருவை மாற்றலாம் அப்படிங்கிறது ஒரு என்னோட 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 கருத்து.
ஏழாவது கவிதை வந்து தலைப்பு கிடையாது. இயற்கையின் பேராற்றல் மனிதனின் மனம், இதில் அனைத்தும் அரங்கேறுகிறது அப்படிங்கிற அப்படிங்கிற வரியோட ஆரம்பிக்குது. இந்த மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் இரண்டு வரியை பார்த்தீங்கன்னா அது ஒரு அது ஒரு பிரச்சார துணி தான். அந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்லிட்டுலாம் ஆரம்பிக்க வேண்டியதில்லை. அப்புறம் முடிக்கிற இடமுமே வந்து ஒரு கருத்து சொல்கிற மாதிரி தான் முடியுது. எதிர்பார்ப்புகளுடன் நல்லுறவை பேணி மனித மனதை செம்மையாக்கி இதமாக்கி ரசித்து ஆனந்தமாய் வாழும் கலை இயற்கை கொடுத்த இந்த அற்புத வாழ்க்கை அப்படிங்கிறது. கவிதைக்குள் இந்த மாதிரியெல்லாம் சொல்லணுமா அப்படிங்கிறது விளக்கமாக, அதாவது அந்த வாழ்க்கையை பற்றின தத்துவார்த்தமாக சொல்லணுமாங்கிறது எனக்கு கொஞ்சம் அதில் மாற்று கருத்து இருக்குது. ஆனால் நல்ல வரிகளும் அதுக்குள்ளே இருக்குது அந்த கவிதையில். இந்த கவிதையில் வந்து த எழுத்து பிழையும் இருக்குது. இந்த கவிஞர் இன்னும் கொஞ்சம் முயற்சி செய்யணும். இருந்தாலும் இந்த கவிதையும் பாராட்டுக்குரிய கவிதை தான். நிறையா சிந்திச்சு எழுதின மாதிரியான தன்மை இதில் தெரியுது. ரொம்ப யோசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த கவிதை. அப்புறம் என்ன செய்ய பொதி சுமந்து பழகிவிட்டது அப்படின்னு கவிதை எண் எட்டு. இதில் என்னன்னா அந்த ஒருமை பன்மை பிழையெல்லாம் தெரியுது. இப்போ பன்மை சொல்லப்போ நம்ம வந்து முட்டுகின்றது நெரிக்கின்றது அப்படின்னு பன்மையை சொல்ல மாட்டோம்னு நினைக்கிறேன். எனக்குமே அது கொஞ்சம் அப்படிதான் நினைக்கிறேன். அதை அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கணும். இல்லைன்னா அவங்க யாரையாவது கேட்டுக்கணும், கொஞ்சம் கேட்டுக்கிட்டு எழுதணும். இந்த கவிதைக்கு வேறு கருத்து இல்லை. நன்றி. அடுத்து வந்து கற்பிதங்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு கவிதை. இந்த கவிதை வந்து முடிவை நோக்கி நகர்ற கவிதையாக இருக்குது. கடைசி வரியை நோக்கி ஆரம்பத்துலேருந்து ஒரே மூச்சா அந்த கவிதை போயிட்டு இருக்குது. அப்படி எழுதுறது வந்து தொடர்ந்து நான் பார்க்குறேன். அந்த மாதிரியான கவிதைகள் வந்து கொஞ்சம் இடையில வேறு வேறு உவமைகள் படிமங்கள் ஏதாவது சொல்லி அப்படி வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம ஒரு ஒரு கருவை முடிவு பண்ணிட்டு அந்த கருவுக்கு கவிதையை கொண்டு போய் அதில் வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது அது இப்படி தான் வரும். அவங்களும் அதை கொஞ்சம் வேறு வேறு வடிவங்களை முயற்சி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். கவிதை எண் பத்து வந்து ஐநூறு வெள்ளி கொடுங்கள் அப்படின்னு ஆரம்பிக்குது. யாருன்னு தெரியல. அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதோட குழப்பமான ஒரு முடிவு, குழப்ப ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது, புரியாமல் இல்லை. ஆனால் அதை இன்னும் தெளிவாகவோ அல்லது இன்னும் நல்லாவோ அதை செஞ்சிருக்கலாம், எழுதியிருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஒரு விளம்பரத்தை பற்றி எழுதப்பட்ட ஒரு கவிதை. இதெல்லாம் பொய்யா கோபால் அப்படிங்கிற வரியெல்லாம் இடையில வருது. அதெல்லாம் தப்புன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரியான ஒரு நகைச்சுவை தன்மையெல்லாம் கவிதைக்குள்ள கொண்டாந்து வைத்து விட்டு அதை வெற்றிகரமாக முடிப்பதில் தான் ஒரு கவிஞரோட நல்ல திறமை இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறேன். அவருக்கும் பாராட்டுகள். கடைசி கவிதை வந்து ஊமை கண்ட கணவனை அப்படின்னு ஆரம்பிக்குது. அது வந்து நம்மளோட பழமொழி தான் என்ன இருந்தாலும் நம்ம வந்து எழுதுற இடத்துல இருந்துக்கிட்டு ஊமை என்றும் ஊனமானவன் என்றும் கவிதைக்குள் சொல்லணுமா அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம். அப்புறம் அந்தக இருட்டு அப்படிங்கிற ஒரு கடைசியில முடியுது. அது கேட்ப நல்லா இருக்குது. அந்த அந்த சொல்ல அந்த சொல் பிரயோகம் நல்லா இருக்குது. அந்த முதல் இரண்டு வரிகள் மேலே தான் எனக்கு விமர்சனம் உண்டு. அதெல்லாம் கொஞ்சம் நம்ம ஒரு படைப்பாளிக்குள்ள நேர்மையோடு அதை அணுகலாம்னு நினைக்கிறேன். பொதுவாக பெரிய மேஜராக ஒரு லெஜண்ட் கவிஞர்கள் இந்த மாதிரிலாம் எழுதுறாங்க, இந்த மாதிரிலாம் வைக்கிறாங்க. அவங்கள வைக்கிறப்போ அது அதை ஏதாவது ஒரு நல்ல விதமாக கொண்டாந்து முடிச்சு அவங்க அதை சாதகமாக பண்ணிடுவாங்க. அது ஓரளவு சக்ஸஸ் ஆயிடும். நம்ம புதுசாக எழுதணும் அப்படிங்கிறப்போ இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு எழுதுறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் வந்து கவிதைக்கு அவ்வளோதான் விமர்சனம். இந்த மாதிரி வந்து ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பாக தங்கமீன் கலை இலக்கியத்தில் வந்து கவிதை ரசனைங்கிற அங்கத்தை எடுத்து நடத்திய அண்ணன் கணேஷ் பாபு இங்கே வந்திருக்காரு. இன்றைக்கு வந்து இந்த இடத்துல கொஞ்சமாவது கவிதை குறித்து கொஞ்சமாவது நான்லாம் எழுதுறேன் பேசுகிறேன் அப்படின்னா அவரோட பங்களிப்புலாம் அது ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மாதத்துக்கு மூன்று கவிதை எடுத்து அவங்க வந்து திரையில் காட்டி அதை அதை பற்றின கேள்விகள், விளக்கங்கள், கலந்துரையாடல்கள் நடத்துவாங்க. நான்லாம் பயந்துக்கிட்டே இருப்பேன், நம்ம பக்கம் மைக் வரக்கூடாது அப்படின்னு. ஏன்னா கேள்வி கேட்க தெரியாது, என்ன கேள்வி கேட்கறது, அது வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்கணும் அல்லது அதை பற்றி கொஞ்சம் கருத்து சொல்லணும். நமக்கு தான் ஒன்றுமே தெரியாது, பார்த்துக்கிட்டே இருப்பேன், சார் என்ன சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்க. அவரோட வகுப்பில் இருந்த கடைசி மாணவன், கடைசி வரிசை மாணவன் நான். அதனால வந்து அதை கொஞ்சமாவது நான் கவிதைக்குள் இயங்குகிறேன் என்பதற்கு அவருடைய பங்களிப்பும் அவருடைய நன் உதவியும் எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்தது. அவருக்கு எனது நன்றியும் வணக்கம். அனைவருக்கும் நன்றி.
கவிதை பார்வையில ஒரு கருத்து, அவர் ஒரு கவிதை மூலமா கவிதை இங்க போட்டா இல்லைன்னா அவர் என்ன பேசுறாங்க புரிய.